அது சமீபத்தில் கமல் சாரே சொல்லியிருக்காரு, நான் பேசுனதுக்கு அப்புறம் ஒரே ஒருத்தர் தான் பேசினாருன்ட்டு. நான் பேசுறது வந்து கமல் சாருக்காக பேசல, கமல் சார் இந்த திரையுலக சேர்ந்தவருக்காகலாம் பேசல. ஒரு சிட்டிசன் நேர்மையா எழுந்திருச்சு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்க முடியுது. அது வந்து நம்ம எல்லாருடைய ஒரு கடமை. அந்த கடமையை செய்யற ஒரு மனுஷனை சப்போர்ட் பண்ணணும், அவ்வளவுதான். அதை தவிர வேற எந்த விதமான பர்சனல் அட்டாச்மெண்ட்டும் எனக்கு கிடையாது ஒரு சினிமாவை சார்ந்தவர்ன்ட்டு. இதை நான் வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே எனக்கு எப்போ தோணுதோ அதெல்லாம் நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
இல்ல, பெரிய சப்போர்ட். இப்ப நீங்க இப்ப திரையுலகன்றது எவ்வளவு பெரிய ஒரு இல்ல சார், நீங்க
நான் பெரிய சப்போர்ட் இல்லை, நான் என்ன பண்ண முடியும், நான் ஒரு சின்ன சப்போர்ட். இந்த மாதிரி நிறைய சின்ன சப்போர்ட் சேர்ந்துன்னா ஒரு பெரிய சப்போர்ட் ஆயிருக்கணும்.
ஒருத்தர் தான் குரல் கொடுத்துருக்கீங்க.
டெஃபினட்டா நிறைய விஷயங்கள் சேர்ந்துன்னு வச்சுக்கலாம், டெஃபினட்டா அதுக்கு ஒரு நல்ல விடிவு வரும். இப்போ வர வர என்னன்னா, இந்த சமுதாயத்துல நம்மளும் வந்து ஒரு அக்கறை கொண்ட ஒரு மனுஷனா இருக்கணும்னா டெஃபினட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம ஏந்திரிச்சு நிற்கணும். இப்போ கூவம் பிரச்சனைன்னு வரும்போதோ இல்லாட்டி சுனாமி வந்தப்போ நம்ம ஒரு சக மனுஷனா நம்ம என்ன பண்றோமோ அந்த மாதிரியான ஒரு பங்களிப்பு தான் எனக்கு வந்து இப்போதைக்கு இருக்கு இந்த சமூகத்துல. முதல்ல நான் வந்து சினிமாவில் இன்னும் சம்பாதிக்கல, அரசியல போய் சம்பாதிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால நிச்சயமா சினிமாவில் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி நான் யோசிக்கலாம். அவங்க ரெண்டு பேருடைய நிலைமை வேற, நம்ம ரெண்டு பேருடைய நம்மளுடைய நிலைமை வேற.
இல்ல, அப்ப நீங்க அரசியல் வந்து நீங்க யார் ஆதரிப்பீங்க?
இல்ல, அது இப்ப நம்ம சும்மா யூகமாவோ ஜோதிடமாவோ சொல்ல முடியாது. நான் அடிக்கடி சொல்றேன், கமல் சாரை பத்தி நேரடியா போய் கேட்டலாம் வரீங்களா இல்லையான்ட்டு. ரஜினி சார்னா நான் வந்து ஆண்டவன்கிட்ட போய் பேசணும். எனக்கு அவருடைய பாஷையே தெரியாது, ஆண்டவனுடைய பாஷை எனக்கு தெரியும் தெரியாது. ஆமா, ஆண்டவனுடைய பாஷை தெரியாது, அவர்கிட்ட எப்படி நான் பேசி தெரிஞ்சுக்கிறது, இவரை எப்பங்க நீங்க அனுப்புவீங்கன்னு எப்படி நம்ம கேட்கறது. அதனால எனக்கு வந்து ரஜினி சார் நான் முதல்ல சொல்ல தெரியுங்களா, அதுல வந்து பட்டுக்காத மாதிரி இருக்கிறது வந்து அது எவ்வளவு மேக்சிமம் முடியுமோ அவ்வளவு இருப்பார். தேவையில்லாம நான் அந்த தர்ம சங்கடத்தை உண்டாக்க வேணாம். அதனால அரசியலை பத்தி விட்டுட்டு மீதி எல்லா படங்கள் பத்தி பேசலாம்.